three start. one, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Mm, very good. We start now. One, two, three, four, five. Six, seven, eight, nine, ten. Very good. Tad Munal 1 two, three, four, five, six, seven.

टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नयी कु अवसईड वू थी काले कुछ कट फाइव சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் வெரி குட் ஓவர் ஒன் டூ மீடியமா பண்ணுங்க ரொம்ப ஸ்பீடு வரும் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இடுப்பு மட்டம் ஆட்டம்னா பார்த்தோம்னா இடுப்பு மட்டம் மா மாட்டேன் சிக்ஸ் செவன் தம்பி பண்ணுற மாதிரி பண்ணுங்க எயிட் நைன் டென் அப்படியே பேஸ் டென் நைன் எயிட் செவன் ஃபோ ஆ பண்ணுங்கள் சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் த்ரீ டூ ஒன்வர் வெரி குட் நல்லா பண்ணிங்க அடுத்தது ஹிப்புக்கு மேலே இந்த உடம்பை வளைக்கணும் சர்க்கிளில் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் Seven Eight Nine Ten very good abhi reverse 10 9 eight, seven, six, five, four, three, ஒன் வெரி குட் சூப்பர் வந்து அடுத்தது நெக்ஸ்ட் வந்து கபாலபதி கால் வந்து ஒரு ஒரு அரை அடி அரை அடி இருந்தாப்படி இருக்குது நேராக இப்படி வச்சுங்க கால் ஆ ஸ்டைட் பண்ணுங்க ரெடி ஸ்டார்ட் நவ் கபாலபதி ஒன் டூ டூ த்ரீ சிக்ஸ் கரெக்ட் எயிட் கால் மேலே போகணும் நைன் டென் இதே வந்து ஒரு பத்து வந்து ஸ்லோவில் பண்ணணும் பத்து வந்து ஸ்பீடு பண்ணணும் பத்து ஸ்லோவில் வரணும் ஸ்லோ ஸ்பீட் ஸ்லோ

9 8 7 6 5 4 3 2 1 वेरी गुड பண்ணுங்க ஒரு 5 மூச்சு இழுத்து விடுங்க ஒரு 5 டைம்ஸ் 1 2 நம்ம உடம்புல வந்து மூச்சுக்கு ஒரு நம்ம ஒன் இருக்குது ஒரு லட்சம் சிற்றறைகள் அது எல்லாம் வந்து இந்த பிராண வாயு ஏற ஏற உடம்பு எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி வரும் உடல்ல வந்து பயங்கர வலு வத பலம் வரும் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு மூச்சு பயிற்சி பண்றோமோ அவ்வளவுக்கு உடம்பு ஸ்ட்ரென்த் வரும் மூளை அதிகமாக வேலைப்படும் புரியுதுங்களா இதை நம்ம பண்ணணும் ஒவ்வொரு எக்ஸசைஸுக்கு ஒரு வாட்டியும் ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சு இழுத்து இந்த மாதிரி விடணும் ஓகே ஒன் ரெடி ஸ்டார்ட்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் அப்படியே ಎನ್ ಸಿಸ್ ಫೈರ್ ತ್ರೀ ಟೂ ಒನ್ ಓವರ್ ವೆರಿ ಗುಡ್ ಅಂತ ರೆಡಿ ಸ್ಟಾರ್ಟ್ ನಾವು ಒನ್ ಟೂ ತ್ರೀ ಫೋರ್ ಫೈವ್ ಸಿಕ್ಸ್ ಸವನ್ ಎಯಟ್ ನೈನ್ ट रेडी स्टार्ट नाउ वन पेश नेक नेक्गा टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन टेन one two three four five six seven eight nine ten very good ah one, two, three, four. फाइव सिक्स सेवन एट नाइन टेन आ नेक्स्ट आठ तो दे वन टू सेवन एट नाइन टेन वेरी गुड नैक्ट वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन ट अब सेवन सिक्स फाइव फोर थ्री टू वन वेरी Three, four, five, six, seven, eight, nine, ten. very good த்ரீ டைம்ஸ் ஓம் சொல்லுங்க நல்லா மூச்சு இழுத்து ஓ நல்லா சவுண்டு வரணும் ஓ शिवायम् ॐ नमः शिवायम् ீஸ்வரி பிரம்மாண்ட நாயகியே முருகா